அதிமுகல இருந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு செங்கோட்டையன். முதன் முதலா ஒரு வாழ்த்து செய்தியை தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டு இருந்தாரு. அதுல ஜெயலலிதாவோட புகைப்படம் இருந்ததால புஸ்லி ஆனந்தின் படம் சின்னதா தெரிஞ்சிருக்கு. ஆதவ் அர்ஜுனாவோட புகைப்படம் அதுல இல்லவே இல்ல. இந்த நிலையில திடீர்னு அந்த பதிவை செங்கோட்டையன் டெலிட் பண்ணியிருக்காரு. அதிமுகல இருந்த அமைச்சர்களிலேயே மூத்தவர் செங்கோட்டையன் தான். அடிப்படையில இவர் திமுக தொண்டராத்தா இருந்திருக்காரு. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச போது அதுல தன்னையும் சேர்த்துக்கிட்டாரு. குறிப்பா ஈரோடு மாவட்டத்துல எம்ஜிஆரோட கட்சியை ஒருங்கிணைச்சதுல செங்கோட்டையனுடைய பங்கு முக்கியமா இருக்கு. இதனாலதான் எம்ஜிஆர் முதல்வரா பதவியேற்ற போது எம்எல்ஏவா செங்கோட்டையன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. எம்ஜிஆரோட மறைவுக்கு அப்புறமா ஜெயலலிதாவோட தீவிர விசுவாசியா மாறி இருக்காரு. 9 முறை சட்டமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல சட்டமன்றத்திலும் மூத்தவர் அப்படிங்கிற இடத்திலையும் செங்கோட்டையன் இருக்காரு. சமீப காலமா செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் நடுவுல மோதல் வெடிச்சிருக்கு. திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத நிலையில செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்துல விஜய் முன்னிலையில சேர்ந்திருக்காரு. அவரை பொன்னாடை போட்டு வரவேற்ற விஜய் அவருக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியும் கொங்கு மண்டல அமைப்பாளர் பதவியும் வழங்கினாரு. தொடர்ந்து விஜயோட பிரச்சார நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைந்து செயல்படுத்துற பொறுப்பையும் செங்கோட்டையனுக்கு வழங்கப்பட்டதா சொல்லப்படுது. அதிமுகவோட தீவிர விசுவாசியான செங்கோட்டையன் அவருடைய கையில அதிமுக கொடிய பச்சை குத்தி இருக்காரு. அந்த அளவுக்கு அதிமுக மேல பற்று வச்சிருந்த செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்திற்கு போனப்ப சட்டையில ஜெயலலிதாவோட போட்டோவோட போயிருக்காரு. தொடர்ந்து கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறமும் கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய கட்சி அலுவலகத்துல எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படங்களை பேனர் வச்சிருக்காரு. இந்த நிலையில செங்கோட்டையன் சமூக வலைதளங்கள்ல வெளியிட்ட ஒரு பதிவை திடீர்னு டெலீட் பண்ணியிருக்காரு. அந்த போட்டோல தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்களோட போட்டோவும் விஜய் கூட செங்கோட்டையன் இருக்கிறது மாதிரியான போட்டோவும் இருந்திருக்கு. ஒரு மூலையில எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படங்களும் அதுக்கு கீழே தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்தோட படமும் இருந்திருக்கு. அந்த போட்டோவை தான் திடீர்னு செங்கோட்டையன் டெலீட் பண்ணியிருக்காரு. ஊழல் குற்றச்சாட்டுல சிக்கி ஜெயிலுக்கு போன ஜெயலலிதாவோட போட்டோவை தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்கள் போட்டோ கூட சேர்ந்து வெளியிட்டு இருந்ததுனால தலைமை கண்டிச்சதாவும் அதனாலதான் செங்கோட்டையன் அந்த படத்தை தன்னோட எக்ஸ் பக்கத்துல இருந்து நீக்கினதாவும் சொல்றாங்க. ஆனா இதுல உண்மை என்ன அப்படிங்கறது யாருக்கும் தெரியல. இதே மாதிரி தமிழக அரசியல் பத்தின செய்திகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.